என்னதான் படங்கள்ல வந்துட்டு காமெடி வேடம் புரிஞ்சிருந்தாலும் ஆனா பவர் ஸ்டார் ஸ்ரீநிவாசன் வந்துட்டு நேர்ல என்னவோ வில்லத்தனமா தாங்க யோசிச்சு வந்துட்டு இருக்காரு. தற்போது நம்ம இருந்த ஒரு சம்பவம் கூட இதுக்கு பயங்கரமான சாட்சி. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்மளுடைய பவர் ஸ்டார் ஸ்ரீநிவாசன் ஒரு கடத்தல் நாடகமே ஆடி இருக்காருங்க. அவர் மட்டும் இல்ல, அவர் மனைவியும் சேர்ந்து கடத்திட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இது சம்பந்தமா முழு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆள அப்படின்றவருக்கு வந்துட்டு நம்மளுடைய பவர் ஸ்டார் ஸ்ரீநிவாசன் அவர்கிட்ட இருந்து தொண்ணூறு லட்சம் ரூபாய் கடனா வாங்கியிருக்காருங்க. இந்த கடனை பல நாட்களாக வந்துட்டு திருப்பி தரவே இல்லை. திடீரென்று வந்துட்டு பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசனை காணோம். அதனால அவங்க மனைவி வந்துட்டு காவல் நிலையத்துல பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. உடனே போலீஸ்டார் பவர் ஸ்டார் கால் பண்ணப்ப இல்ல சார் நான் ஊட்டியில இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பின்பு ஊட்டியிலிருந்து சில நாள் கழித்து வந்த பவர் ஸ்டார் வந்துட்டு என் மகளையும் என் மனைவியும் வந்துட்டு ஊட்டியில கடத்தி வச்சிருக்காங்க, என்னையும் கடத்தி வச்சிருந்தாங்க, ஆனா நான் என்னுடைய பிள்ளையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு காவல்துறையில புகார் அளிச்சிருந்தாரு. அதுவும் இல்லாம ஆளுன்றவர் தான் தான் வாங்கின கடனுக்காக இப்படி பண்ணாரு அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு தன்னை ஊட்டியில் ஒரு ரூம்ல கட்டி வச்சு சித்திர பண்ணதாகவும் வந்துட்டு சொல்லியிருக்காரு. இதனால வந்துட்டு ஊட்டிக்கு போன போலீசார் வந்துட்டு பல பேர் மீது காவல்துறையினர் கைது செய்து குற்றப்பிரிவுல வந்துட்டு வழக்கம் தொடர்ந்திருக்காங்க. ஆனா இது குறித்து ஆளா அப்படின்றவர்கிட்ட முழுமையாக விசாரிச்சதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிருக்கு, பவர் ஸ்டார் ஸ்ரீநிவாசன் தான் வாலண்டரியா ஊட்டிக்கு போயிருக்காரு. அதுவும் ஆளையா அவர் தான் வந்துட்டு போன் பண்ணி வர சொல்லியிருக்காரு. அதுவும் எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தன்னுடைய மனைவியுடைய நிலம் வந்துட்டு ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலம் அங்க ஊட்டியில இருக்கு, அதை உங்க பேரை நான் எழுதி கொடுத்து உங்க கடனை அடைச்சிடுறேன் அப்படின்னு அங்க வர சொல்லியிருக்காரு. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா வந்துட்டு பவர் ஸ்டார் ஸ்ரீநிவாசன் திரும்பி இங்க வந்து ஊட்டியில என்னை கட்டி வச்சு கொடுமைப்படுத்துனாங்க அப்படின்ட்டு கடத்தல் நாடகம் ஆடினாரு அப்படின்னு ஆளை சொல்ல, இந்த விஷயத்தை வந்துட்டு காவல்துறை விசாரித்த போதும் ஆளை சொன்னது உண்மைதான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது குறித்து பவர் ஸ்டார் ஸ்ரீநிவாசன் கிட்ட கேட்டப்ப ஆமா அப்படிதான் உண்மையை ஒத்துக்கிட்டாரு பவர் ஸ்டார் ஸ்ரீநிவாசன். இதனால காவல்துறையினர் பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசனை பயங்கரமா எச்சரிக்கை ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஆலைக்கு கொடுக்க வேண்டிய பணமும் வந்துட்டு திருப்பி தருமாறும் வந்துட்டு எச்சரிக்கை பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசனை அமைச்சிருக்காங்க. இந்த விஷயம் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலா பரவி இருக்கு. இதுக்கு முன்னாடியே வந்துட்டு நில மோசடியில பவர் ஸ்டார் ஸ்ரீநிவாசன் வந்துட்டு பல நபர்களை ஏமாற்றிருக்கார் அப்படின்ற செய்தியும் சமூக வலைதளத்தில் இந்த செய்தியுடன் வந்துட்டு ரொம்பவே குறிப்பிடத்தக்க செய்தியாக வெளிவந்த வண்ணம் இருந்து வந்துட்டு இருக்கு. பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசனா இப்படி அப்படின்ற மாதிரி இந்த செய்தி மக்கள் அனைவருமே ரொம்ப ஆச்சரியமா வந்துட்டு ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.